நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் 17.48 லட்சம் வாக்காளர்களில் 12.53 லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே வாக்களித்தனர். காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் 71.68% வாக்குகள் பதிவாகியிருந்தது. 1932 மின்னணு வாக்கு எந்திரங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளர் கா. செல்வம், அதிமுக கூட்டணி சார்பில் பெரும்பாக்கம் ராஜசேகர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்தோஷ்குமார் ஆகிய பிரதான வேட்பாளர்கள் காஞ்சிபுரத்தில் களத்தில் இருந்தன. இவற்றில் திமுக, அதிமுக, பாமக ஆகிய வேட்பாளர்களிடையே போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்பட்டது. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், உத்திரமேரூர், செய்யூர் மற்றும் மதுராந்தகம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில் 31 சுற்றுகளும், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் 22 சுற்றுகளும், செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் 18 சுற்றுகளும், மதுராந்தக சட்டமன்ற தொகுதியில் 19 சுற்றுகளும், உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் 23 சுற்றுகளும், காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் 21 சுற்றுகளும் என மொத்தம் 134 சுற்றுகளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருந்தது. இதற்காக 14 மேஜைகள் ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தன. காஞ்சிபுரம் அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரியில் காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. கல்லூரி சுற்றி 3 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். வாக்கு எண்ணும் மையத்திற்கு முழு பரிசோதனைக்கு பிறகு முகவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் இந்த தொகுதியுடைய 9வது சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் கா. செல்வம் 2,31,600 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருந்தார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் 9வது சுற்றில் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் 122வது பூத்தில் வெறும் ஒரே ஒரு வாக்கு மட்டும் பெற்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பூத்தில் திமுக வேட்பாளர் செல்வம் 520 வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் ராஜசேகரன் 219 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்தோஷ்குமார் 54 வாக்குகளையும் பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.